ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு மினி vlog. Today challenge என்ன பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், இந்த லிம்காவையும் இந்த ஃப்ளேவரில் உள்ள ஆப்பியை வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி குடிக்க சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரை வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இது யாருமே ட்ரை பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ மக்களே, கிட்ஸ் வந்து குழந்தைங்க, நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க, ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க, சரிங்களா? நான் வந்து உங்களுக்காக ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து லைக் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து நிறைய வீடியோஸ் இனிமேல் நிறைய வீடியோஸ் போடுவேன் உங்களுக்காக. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான், சரிங்களா? ஸோ மக்களே, வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ ஃபஸ்ட் வந்து லிம்கா, இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை பண்ணுவோமா இதை பண்ணுவோமா? One two one two one two one two, இதே பண்ணலாம், சரியா? ஏன்னா கலர் வந்து ஒரு மாதிரி மஞ்சையாக இருக்குது. ஸோ இதே பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதை நான் இதில் வந்து நான் ஊற்றுறேன், ஊற்றிட்டேன். ஓகே, ஸோ பாதி பாதியாக ஊற்றிக்கலாம், சரியா? ஸோ இதை வந்து பாதியாக ஊற்றிட்டேன். அடுத்தபடியாக வந்து நம்ம லிம்கா லிம்கா ஊற்றிக்கலாம், ஓகேவா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஃப்ளேவர் ஆக்சுவலாக. இதை வந்து ஊற்றிக்கலாம், ஓகேவா? நல்ல கேஸ் இருக்குது, இல்லை கேஸ் இல்லை கேஸ் இருக்குது லேட்டாக நினைக்கிறேன். I think so. Try பண்ணலாம். வாயில் கிடையாது, இல்லை இதில் ஊற்றுறேன்னா மறந்துட்டேன், சாரி. இதில் ஊற்றிக்கலாம். ஸோ மக்களே ஊற்றியாச்சு, மக்களே ஊற்றியாச்சு. ஸோ இந்த லிம்காவையும் இந்த ஃப்ளேவரில் உள்ள இந்த ஹாப்பி ஃப்ளேவரை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து டிஃப்ரெண்ட் ட்ரை பண்ண போகிறோம். என்ன ஆகும்னு தெரில, காற்று வேறு பயங்கரமாக வீசிட்டு இருக்குது, மழை வேறு பெய்யுது. ட்ரை பண்ணலாம் மக்களே. மழை பெய்ய போகுது, அதுக்கு முன்னாடி ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம் வீடியோவை. குடிக்கட்டுமா? ஸோ மக்களே, உங்கள் வீட்டில் வந்து யாருமே ட்ரை பண்ணாதீங்க, குறிப்பாக வந்து குழந்தைங்க ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. நான் வந்து உங்களுக்காக ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வந்து லைக் பண்ணி ஃப்ரெண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நான் வந்து நிறைய வீடியோ போடுவேன், உங்களுக்காக போடுவேன் ஷூராக. ஸோ மக்கள், நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ம் ட்ரை பண்ணுறேன். காம்பினேஷன் ஓகே தான், நல்லா இருக்குது. லிம்கா லைம் ஃப்ளேவர் ஆக்சுவலாக, இது வந்து ஹாப்பி ஃப்ளேவரு. ரெண்டும் வந்து ஒரு மிக்சிங் ஆகும்போது வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. பட் இன்றைக்கி யாருமே ட்ரை பண்ணாதீங்க, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணாதீங்க, ஓகேவா? But taste is okay, but don't try in your home. குழந்தைங்க வந்து இங்கே ட்ரை பண்ணாதீங்க, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி, ஓகேவா? நீங்கள் வந்து கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம், எதை வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம், நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க, ஓகேவா? மறக்காதீங்க, கமெண்ட் பண்ணிட்டு போங்க, ஓகேவா? Thank you.